இப்போ 10%க்கு மேலே ethanol கலந்த பெட்ரோலை பயன்படுத்தினா வாகனங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னாக்க, அதோட ஃபியூவல் சிஸ்டத்துல துருப்பிடிக்குது, அதோட ரப்பர் காம்போனன்ட்ஸு, உள்ள இருக்கிற மற்ற மற்ற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகுது. இது வந்து என்ஜினையே வந்து காலி பண்ற நிலைமைக்கெல்லாம் கூட அழைச்சிட்டு போகுது. இது வந்து அதோட ஹார்ட்வேர் போல அதோட மெஷின்ல உள்ள பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் இந்த ethanol ஃபியூல் வந்து மைலேஜை குறைக்குது. இப்போ ஒரு 5-6 வருஷமா கார் தொடர்ந்து யூஸ் பண்றவங்க முன்ன மாதிரி இல்லைங்க, மைலேஜ் எல்லாம் குறைஞ்சு போச்சு. முன்னாடி வந்து 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம்னா அத்தனை கிலோமீட்டர் போகும், இப்போ குறைஞ்சு போச்சு. 15 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்துச்சு, இப்போ 11, 12 தான் வருது. ஒரு 30% அளவுக்கு குறைஞ்சு போச்சு அப்படின்ற எண்ணம் பலருக்கு இருக்குது.
கம்ப்ளைண்ட் இருக்குது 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 இருக்குது
அது டூ வீலர் பயன்படுத்துறவங்களும் இருக்குது, கார் பயன்படுத்துறவங்களும் இருக்குது.
இருக்குது.
அதுக்கு காரணத்தை நம்மளால அனுமானிக்க முடியல. இவங்க இப்படி பண்ற வேலை வந்து பலருக்கும் பரவலா தெரியல. அதனால நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம பைக் வாங்கி இத்தனை வருஷம் ஆகி போச்சு, நம்ம கார் வாங்கி இவ்வளவு காலம் ஆயிடுச்சு, அதனால ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அடி வாங்கிடுச்சு, அதனால மைலேஜ் குறையுது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா காரணம் அது மட்டுமே இல்லை, இந்த ethanol ஃபியூவல் வந்து ஒரு முக்கியமான காரணம். இது வந்து இப்போ பரவலா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் காரணமா அப்படிங்கிறத இப்பதான் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மோட்டார் வாகனங்களை ஆய்வு பண்றவங்க எல்லாம் தொடர்ந்து இதை பத்தி எழுதுறாங்க, பேசுறாங்க.